மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த நெடுவாசல் கிராமத்தை பாலைவனமாக மாற்றக்கூடிய இந்த ஹர்பன் என்று சொல்லக்கூடிய இந்த மீத்தேன் திட்டத்தை மனிதநேய மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதை உடனடியாக மத்திய மாநில அரசுகள் இந்த திட்டத்தை அமல்படுத்துவதை விட்டுவிட்டு இந்த கிராம மக்களினுடைய போராட்டத்தை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உணர்ந்து இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி வரக்கூடிய 3ஆம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களினுடைய தலைமையிலே நாங்கள் ஒரு மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். அதற்கான ஆய்வு செய்யும் விதமாகத்தான் இன்றைய தினம் இந்த நெடுவாசல் கிராமத்திலே இந்த திட்டம் எந்த வகையில் நின்றிருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறோம்.